திருநாவுக்கரசரடிகள் போன்றும் பண்பு மிகம் வன்மை வெண்மை நல்லொன்ற நல்லொன் நலத்துண்டொன்றுடுத்தி ஊர் போற்ற எண்ணாமல் உயர்ந்தவர்கள் போற்ற. யார் அந்த உயர்ந்தவர்கள்? நம்மை போன்ற அடியார் பெருமக்கள், ஆன்மீகத்தில் தழைக்கச் செய்பவர்கள். அந்த உயர்ந்தவர்கள் போற்ற ஒழுக்கமே வடிவாக ஒளிர்ந்திருக்கிறாராம் எங்கள் ஆசான் அப்படின்னு கூறும்போதே அவருடைய சிறப்புகள் தெரியுது.
திருநீர் பூசி
இவ்வாறு ஆன்மீகத்தோடு எளிமையும் வாய்மையும் கொண்டவர் ஐயா அவர்கள். இதைத் தொடர்ந்து ஐயாவின் சிறப்பாக
கோமே, அவனுக்கு பூசி விடு. அவனுக்கு நெத்தியில் திருநீர் அழிஞ்சிட்டலா, பூசி விடு.
அவர் அவர் வந்து நிறைய ஞானம் பெற்று தீட்சை அளித்தவர்.
நல்லா பட்டையா பூசுங்க.
போட்டு விடுங்க,
தீட்சை அளித்தவர் வந்து ராமநாத அடிகள் பெருமான். அவர் சொல்றாரு,
நல்லா பட்டையா போட்டு
போட்டு விடுங்க, போட்டு விடுங்க, போட்டு விடுங்க.
நாகலிங்கம் ஐயா அவர்கள் நிறைய தீட்சை பெற்றிருக்கார் இல்லையா ராமநாத அடிகள் வந்து, பரபரப்பான இந்த காலத்தில் வாழும் எம்மனோருக்கு,
நல்லது. வெந்நீர் அணிகளாதவரை கண்டால் அம்மா நானே. அவர் சொன்ன பாட்டு தான், வெந்நீர் அணிகளாதவரை கண்டால்
அதான் அவள் வடிஞ்சிட்டு இருந்தா அவனை பூச சொன்னேன்.
வெயில வந்து பொட்டு இருக்குது.
அதான் அதான் கோமே.
பரபரப்பான இந்த காலத்தில் வாழும் எம்மனோருக்கு மணி நேரம் இருந்து இறைவனை மனமாற வழிபட்டு பிறவிப்பனை அடைய இயலவில்லை. அப்படிதான் அடைய வேண்டும், நேரத்தை அதற்கு தான் ஒதுக்க வேண்டும். ஆனால் அப்படி இயலவில்லை. அதை பெரிதாக கருதாத ராமநாத அடிகள் அவர்களுக்கும் அவர்களுக்கும் இறை இறை வழி பக்தி கிடைக்க வேண்டும் என்பதற்காக இதை நன்கறிந்த ப ராமநாத அடிகள் அவர்கள் அவரது அடியார் பெருமக்களுக்கும் உய்ய வேண்டும் என்ற பேரன்பினாலே சிவசிவ என்கிற தீவினையாளர் சிவசிவ என்றிட தீவினை மாளும் சிவசிவ என்றிட தேவரும் ஆவர் சிவசிவ என்ன சிவகதிதானே என்ற திருமூலர் மந்திரம், திருமூலர் மந்திரத்துடைய திருப்பாட்டை அவருக்கு நாகலிங்கம் ஐயா அவர்களுக்கு தனித்தமிழ் மந்திரமாக தந்து செவியுறவு உறுத்தினார். இதுக்கு ஓதும் முறை ஒன்று வகுத்தளித்திருக்கிறார். எப்படின்னா, இது வகுக்கப்பட்டது எப்படின்னா, இந்த பாடலில் சிவ என்ற மந்திரம் ஒன்பது உள்ளன, ஒன்பது முறை அது எடுத்தாளப்பட்டுள்ளது. அப்பாடலை பன்னிரண்டு முறை சொன்னால் நூற்றி எட்டு மந்திரமாகும். அப்போ நாளும் ஓதினால் அம்மந்திரமே உருபெற்று உயிருக்கு உரமாகி ஒளியாகி உயிரின் தீவினையை மாய்த்து சிவன் திருவடியிற் சேரும் சீர்மையளிக்கும் என்பதையும் பெறுதற்கு அரிதான சிவகதிதான் சிவகதிதானே வந்தடையும் என்பதையும் ஓதி அருளியிருக்கிறார். இவருடைய கருணை உள்ளத்தை என்னவென்று சொல்வேன் என்று திகைத்திருக்கிறார் அவருடைய சீடர் நாகலிங்கம் ஐயா அவர்கள். இன்று பலரும் தெய்வ வழிபாடையும் இறை ஆன்மீகத்திலும் செல்வதற்கு வாழ்க்கை துணை தேவையா இல்லையா என்ற கேள்வி பொதுமக்களுக்கும் இருக்கிறது, அவர்களுக்கும் இருக்கிறது. அப்போ அதற்கு எடுத்துக்காட்டாக நமக்கு எல்லாருக்குமே தெரிந்திருக்கும், நால்வரில் முன்னவர்களாகிய மூவரும் இல்லறம் புகாது துறவரம் மேற்கொண்டதும், பின்னவராகிய நம்பியாரும் இல்லறம் புகுந்தே துறவரம் உற்று ஆஹ், இறைவதம் அடைந்தார், சிவன் பதம் அடைந்தார். அப்போ நன்னெறி நான்மையின் முதன் மூன்று நிலையினருக்கும் வாழ்க்கை துணை இன்றியமையாதது. அந்த நன்னெறி நான்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சீலம், நோன்பு, செறிவு, அறிவு. ஏற்கனவே ஐயா கூறியபடி இந்த நான்கு தான். சீலம் என்றால் சரியானவை, நோன்பு என்றால் கிரியை, செயல்கள், செறிவு என்றால் நம்மளுடைய கவனம், யோகம், அறிவு என்றால் ஞானம். இந்த நான்கும் இருக்க வேண்டும். திருத்தொண்டர் புராணத்துள் பல மெய்யடியார்கள் வாழ்க்கை துணையோடும் வாழ்ந்து சிவபெருமானை வழிபட்டு திருவடி எய்தினர். அவருள் சீலம், நோன்பு, செறிவு என்னும் முப்பகுதிக்கும் மூன்று திருவரலாறுகளும் காட்டுது. இது நாம் சங்க இலக்கியங்கள் கண்டு முன்பு நடந்த புராண வரலாற்றுகளில் நாம் கண்டிருந்தவை. இவர்களுக்கு எல்லாம் உதாரணமாக விள உதாரணமாக அவர்களை எடுத்துக்கொண்டு ராமநாத அடிகள் அவர்கள் இன்றைய நூற்றாண்டில், இப்போது இருக்கக்கூடிய நூற்றாண்டில் நன்னெறி நான்மையையும் கடைபிடித்து சிவபதம் எய்தினார்தான் ஆஹ், ராமநாத அடிகள். அது அவருடைய தனிச்சிறப்பு. அது அதற்கு மிக எதுவுமே கிடையாது. அது அவர் கூறுகிறார். இப்படி சிவபதம் அடைந்த அவருடைய வாக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வழிபாட்டு அடிப்படையாக ஒன்று கூறுகிறார், அகத்தூய்மை. அகத்தூய்மைக்கு அருள் துணையால் அறுவகை செறுதலும் ஐம்புலன் அடக்குதலும் அருள் வழி நிற்றலும்.